நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
அடைக்காத்தாள் அம்மா அடைக்காத்தாள், அடைக்காத்தாள் அம்மா அடைக்காத்தாள், அடைக்காத்தாள் அம்மா அடைக்காத்தாள், அடைக்காத்தாள் அம்மா அடைக்காத்தாள். பட்டாடை மினுமினுக்க பாவாடை சிலு சிலுக்க பச்சை குழந்தை வந்தாள் அடைக்காத்தாள். பட்டாடை மினுமினுக்க பாவாடை சிலு சிலுக்க பச்சை குழந்தை வந்தாள் அடைக்காத்தாள். தண்டை கால் கலகலங்க தங்கவளை குலுகுலுங்க, தண்டை கால் கலகலங்க தங்கவளை குலுகுலுங்க, தரணியிலே கோவில் கொண்டாள் அடைக்காத்தாள். அவள் தரணியிலே கோவில் கொண்டாள் அடைக்காத்தாள். அடைக்காத்தாள் அம்மா அடைக்காத்தாள், அடைக்காத்தாள் அம்மா அடைக்காத்தாள். காரையம்பதி கொரட்டியிலே கலை மிகுந்த கோவிலிலே, காரையம்பதி கொரட்டியிலே கலை மிகுந்த கோவிலிலே, கலியுகத்தை காக்க வந்தாள் அடைக்காத்தாள். கொரட்டியார் பரம்பரையில் வாழும் எங்கள் வீட்டினிலே, கொரட்டியார் பரம்பரையில் வாழும் எங்கள் வீட்டினிலே, கொஞ்சி விளையாடும் பிள்ளை அடைக்காத்தாள். அடைக்காத்தாள் அம்மா அடைக்காத்தாள், அடைக்காத்தாள் அம்மா அடைக்காத்தாள். மஞ்சள் பூசி திலகமிட்டு மலராலே மாலையிட்டு மங்களமாய் வீற்றிருப்பாள் அடைக்காத்தாள். மஞ்சள் பூசி திலகமிட்டு மலராலே மாலையிட்டு மங்களமாய் வீற்றிருப்பாள் அடைக்காத்தாள். கெஞ்சி வரம் கேட்ட